மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஆடிட்டிங், இப்போ படிப்பு இல்லை வீடு சம்பந்தமான பிளான் ஏதாச்சும் இருந்தால் இன்னைக்கு எல்லாமே தைரியமாக முடிவு எடுக்கலாம். நீங்கள் இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வச்சுருக்கீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அதோட பொருளாதாரத்தில் ஏற்றத்தை விடும். அடுத்து குழந்தைகிட்ட கோவப்படாமல் இருக்கணும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் நட்பு வட்டாரம் கொஞ்சம் வந்து பெருசாகலாம். அப்புறமான இது சந்தோஷம் வரலாம். அதனால உங்களுக்கு நீங்கள் உங்கள் எண்ணங்கள் இல்லை கொள்கைகள் அதெல்லாம் அடுத்தவங்க மூலியமா நீங்கள் செயல்படுத்தி அதில் வெற்றி பெறுவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அன்பர்களே, எல்லாத்தையும் உங்களால் இன்னைக்கு திறமையாக செஞ்சு அதை வெற்றி காண முடியும். நீங்கள் இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு செயலோ இல்லை சொல்ல சொன்னாக்கா அதில் அடுத்தவங்க வந்து மறுத்து பேச மாட்டாங்க. நீங்கள் சொல்லிட்டு தலையாட்டிட்டு எல்லாரும் கரெக்டாக வைப்பாங்க. இன்னைக்கு புதன் செவ்வாய் புதன்னா ரெண்டும் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுது. அதனால எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதனால நீ பொதுவாக ஏற்றமாக இருக்கும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் கிரே நிறம். கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இல்லை நீங்கள் எங்கேயாச்சும் பயணம் போவீங்க. இன்னைக்கு வந்து செலவாகும். எல்லாம் வந்து நல்ல காரியத்துக்காக வந்து செலவாகும். இல்லை இப்போ கல்யாண வீடோ இல்லை காதுகுத்து வீடோ அது போவீங்க. அதுக்கு வந்து நல்லா செய்வீங்க. அதுக்காக செலவாகும். ஆனால் நல்லா செய்யறதுக்காக செலவாகும் இன்னைக்கு. அதை விட்டு ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க இன்னைக்கு, முதல்ல லாபம் தான். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். ராசி இன்னைக்கு வீடு இல்லை வாழ்க்கை துணை நிலம் அது மட்டும் ஏதாவது கல்யாணம் பண்ணணும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு அந்த எண்ணங்கள் அதிகமாக தோண்டிக்கிட்டு இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணுங்க. எப்படியா இந்த முடியாதவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து தான தர்மம் பண்ணுங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் ஏற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கு என்ன பண்ணாங்க. அதே மட்டும் உங்கள் மனசு அமைதியாக இருக்கும். இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு அபாரமான நாள். என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நடக்கும். அது மட்டும் எல்லாமே கை கூடும். உங்களுக்கு வந்து கை கிட்டே ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் கை நீட்ட விட தேவையில்லை. நீங்கள் கையை கட்டி போட்டு வச்சிருந்தாலும் கையில் தானாக ஏறி வந்து உட்காரும். எப்படின்னா நாலாம் இடத்துல ஆயில் ஓடிட்டு இருக்கு. அதனால வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இப்போ வாங்கணும்னு நினைச்சா வாங்கலாம். ஆனால் அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். வாங்கமா. வயலட் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் விவசாயத்தை நம்பிட்டு இருந்தால் அதில் நல்ல லாபம் வரும். அதே அப்படி இல்லாட்டி பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் லாபம் வரும். இல்லை டீச்சரை வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா அதில் லாபம் வரும். நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, என்ன பிளான் இருக்கா அதான் நடக்கும். இப்போ வீட்டு வேலை நடக்கணும் தான் எல்லாம் நடக்கும். இன்னைக்கு நீங்கள் என்ன இருந்தாலும் மற்றவங்க பிடிக்காம இருக்கலாம். அதை வந்து பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்குள்ளதான் வந்து ராசி நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு அவசியம் இல்லாமல் கோவப்படுவீங்க. அவசியமே இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்தை கூட ரொம்ப வந்து கோவப்படுவீங்க. அதை மட்டும் இன்னைக்கு குடும்பத்திலேயோ இல்லை அப்பா அம்மாகிட்டயோ உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு விஷயம் வந்து மீது மட்டும் நடக்கலை அப்படின்னு ஒரு கோவம் வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் நெஞ்சு எரிச்சலாக இருக்கும். அதனால கொஞ்சம் வெந்நீரா இல்லை வெள்ளமா சாப்பிட்டுட்டு போவாங்க. இன்னைக்குள்ள ராச நிறம் நீல நிறம். மகர ராசி அன்பர்களே, யார் யாருன்னா இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்குன்னா ஏற்றமாக இருக்கும். எல்லாம் இன்னைக்கு லாபம் இருக்கிறத ஃபுல்லாக தீர்ந்துட்டு இனிமே வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு வந்து கவலைப்படுவீங்க. அந்த அளவுக்கு வந்து லாபம் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் ஒய்ஃப் பேச்சை வந்து கேட்டு நடக்கணும், இல்லை ஹஸ்பண்ட் பேச்சை கேட்டு நடக்கணும். அது நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள கலர் கரு நீல நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து ஏதாச்சும் வேலை இருந்தாலும் இல்லைன்னா உங்கள் ஒய்ஃப் உங்களை மதிப்பாங்க.
ஏதாச்சும் இன்னைக்கு வீட்டில் வேலை பார்த்தாதான் ஒரு புருஷன் உங்களை இன்னைக்கு கொஞ்சம் மதிப்பாரு. இன்னைக்கு நீங்கள் பண்ணுறது வம்சம் வம்சமாக எல்லாரும் கடைபிடிப்பாங்க. அது இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எது இருந்தாலும் போராடி தான் செய்கிற மாட்டா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் உங்கள் இது மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை தான் வந்து நீ பண்ணுவீங்க. எதுக்காகவும் இல்லை யாருக்காகவும் எந்த இதையும் நீ விட்டு கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு ஃபுல்லாக வெற்றி தான். இன்னைக்கு செவ்வாய் புதன் தான் வந்து பார்வை இருக்கு. அதனால ஃபுல்லாக அதில் ஏற்றம் இருக்கும். ஆனால் உங்கள் மனசு கல் மட்டும் இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம்.